நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். நம்ம மஞ்சள் அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த தொட்டி காஞ்சிருக்கு, இலைகள்லாம் நல்லா இதாக இருக்குது. கொத்தி பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஒரு துண்டு தான் வச்சேன், எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இது தாய்க்கிழங்கு. கஸ்தூரி மஞ்சள். பாருங்க, இதெல்லாம் இன்னும் கிழங்கு வரும் போல். வேறு கிழங்காகிற வேறா என்னன்னு தெரியல. பாருங்க, வெட்டுவோம். இங்க பாருங்க எவ்வளோ கஸ்தூரி மஞ்சள்னு ஒரு சின்ன தொட்டியில் பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. இதில் தாங்க வச்சேன். வாட்டர் can இருக்கு இல்லைங்களா, அதில் ஆஃப் கேனில் வச்சேன். இதுலேயே ஒரு அரை கிலோக்கு மேலே முக்கால் கிலோ பக்கம் வந்திருக்கும் போல். பாருங்க, இதையும் கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் எவ்வளோன்ட்டு. அவ்வளோதான். இங்கே பாருங்க, இதை வெட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இது வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் இவ்வளோ இருக்குது. ஒரு இந்த சின்ன தொட்டியில் இங்கே பாருங்க, இவ்வளோ தான் வந்திருக்கு. நீர்க்கிழங்கு வந்து ரெண்டு தான், இத்தனோடு ரெண்டு தான் இருக்குது நீர்க்கிழங்கு. அருமை இல்லை? சரி, அடுத்தது வந்து நம்ம இது வந்து கருமஞ்சள். இதில் நீர்க்கிழங்கு நிறையா இருக்கும் போல். பாருங்க, கருமஞ்சள். அது கஸ்தூரி மஞ்சள், இது கருமஞ்சள். பாருங்க, இதில் நிறைய இருக்குது. இதில் எப்போ தண்ணி ஊற்றுறதை நிறுத்தியிருக்கணும், ஊற்றிட்டே இருக்கணும் போல. இதில் நீர்க்கிழங்கு அதிகமாக இருக்குது. பார்ப்போம் பாருங்க. இதுதான் நீர்க்கிழங்கு. இதெல்லாம் நல்ல கிழங்கு பாருங்க. அந்த வேரில் விடுறது தான் நீர்க்கிழங்காயிரும் போல். கருமஞ்சள் பார்த்தீங்களா, எவ்வளோ ஊதா கலரில் இருக்குது பாருங்க. கழுவிட்டு அப்புறம் காமிக்கிறேன். இந்த நீர்க்கிழங்கு அதில் ஒரு 2 துண்டு தான் இருந்தது நீர்க்கிழங்கு, இதில் கொஞ்சம் நிறையா இருக்குது. அப்போ வேரில் கிழங்கு வைக்குது அப்படின்னா அது நீர்க்கிழங்கா தான் வைக்குமோ பாருங்கள். இந்த வேர்லேருந்து வர்றதெல்லாம் மஞ்சள்லேருந்து மறுபடியும் வேர் வர்றது நீர்க்கிழங்கு ஆயிக்குமா என்னமோ தெரியல. பாருங்கள், தண்ணி ஊற்றுறதுனால நீர்க்கிழங்கு அதிகமாக வருதா என்னன்னு தெரியாது. பாருங்கள், எவ்வளோ வேர் பாருங்க. அது வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் பாருங்க. இது சந்தன வெற்றிலை வள்ளிக்கிழங்கா இல்லை பால் வெற்றிலை வள்ளிக்கிழங்கான்னு தெரியல. ஞாபகம் இல்லை வச்சது. பார்த்துருங்க, இது எப்போவோ செடி காஞ்சி போச்சு. கிழங்கு இருக்கான்னு பார்ப்போம் முதல்ல. என்ன ஒன்றுமே இல்லை போல. இதுதான். என்னாச்சு? இவ்வளோதான் கிழங்கா? இவ்வளோ நாள் வந்ததுக்கு தண்ணி நிறைய போச்சு போல். சந்தன வெற்றிலை வள்ளி, பால் வெற்றிலை வள்ளி கிழங்குங்க. சின்னதாக இருக்குது. இது ஒன்று இருக்கோ? ரெண்டு இருக்குது. சரி சரி சரி, ரெண்டு கிழங்கு வச்சுருக்கு. நிறைய மண்புழுங்க. பால் வெற்றிலை வள்ளி கிழங்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன். ரெண்டு கிழங்கு இருக்குது.
பாருங்க, இது ஒரு வெற்றிலை வள்ளி. இது என்ன வெற்றிலை வள்ளின்னு பார்ப்போம். அது வந்து சந்தன வெற்றிலை வள்ளி. என்னென்னா ரெண்டு கிழங்கு ஒரே தொட்டியில் ஊனுனதுனால கிழங்கு வந்து பெருக்கல. அதில் ஒன்று இதில் எப்படி இருக்குது, இதுலேயும் ரெண்டு கிழங்கு தான் ஒன்றா ஊனி விட்ருக்கேன். பார்ப்போம். பாருங்க, இது ஒரு கிழங்கு, அவ்வளோதான் போல். இவ்வளோ இடம் இருக்குது, ஏன் கிழங்கு பெருக்கல? பாருங்க, இது வந்து கருமஞ்சள், அது கஸ்தூரி மஞ்சள். இது கிழங்குல பால் வெற்றிலை வள்ளியும் சந்தன வெற்றிலை வள்ளியும் ரெண்டு தொட்டிலையும் அறுவடை பண்ணியிருக்கு. வாங்க, இந்த தொட்டியில் கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது எந்த மாதிரி கிழங்கு? இது உருண்டை கிழங்கு. இது வந்து பாருங்க, இது ராசவள்ளி கிழங்கு. போன வருஷம் பெருசாக இருந்துச்சு பாருங்க. இது பர்பிள் யாம், பர்பிள் யாம் பார்த்தீங்களா? அது வெள்ளை கலர் ஆட்டுக்கு உள்ள. இது பர்பிள் யாம் பாருங்க. அவ்வளோதான். பாருங்க, இது சின்ன துண்டாக தான் வச்சுவிட்டேன். அந்த முளைச்சி வந்த இடத்துல கொஞ்சமாக அறுத்து வச்சு விட்டேன் பாருங்கள். ஆனால் போன வருஷம் நல்லா இவ்வளோ பெருசு இருந்துச்சு.
வச்சுட்டு போட்டு நான் பாட்டுக்கு ஊரில் அங்கே இங்கேன்னு வேலையாக போயிட்டு இருந்தோம்னா, ஊருக்கு அங்கே இங்கேன்னு போயிட்டு இருந்தோம்னா கரெக்டாக உரம் கொடுத்தா தான் நல்லா பெருசாகும். பாருங்கள், அப்படி வச்சிடுறேன். அவ்வளோதாங்க. இதில் ஒரே கிழங்கு தான் வச்சேன், ஒன்று தான் இருக்குது. அதுலேயும் ஒன்று தான் வச்சேன், ஆனால் ரெண்டு வந்துருக்கு அந்த இதில். அவ்வளோதான். பாருங்க, நம்ம கிழங்கு வகைகள் கழுவிட்டு எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இனி வந்து இந்த மஞ்சள்லாங்க பாருங்கள், நான் கஸ்தூரி மஞ்சள், அந்த இது கருமஞ்சள்லாம் அறுவடை பண்ணிட்டேங்க. நீ இந்த மஞ்சள் இருக்குது, 2, 5, 6 தொட்டியில் இருக்குது. இதெல்லாம் இது மேலே கட் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நாள் கழித்து அறுவடை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் கிழங்கு உள்ளே பெருக்குன்னு சொல்ல. ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு பாருங்கள், இது அப்படியே கொடி காஞ்சி போச்சு. இதை அறுவடை பண்ணிக்கலாம். சின்ன தொட்டியில் தான் போட்டிருந்தேன், அதனால தான் இவ்வளோ தான் வந்திருக்கு காய். உள்ளே கிழங்கு இருக்குது, பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள், இது ஒரு வெற்றிலை வள்ளி கிழங்கு. ஆனால் இது கொடியில் காய்க்காது. இது பக்கெட்டில் வச்சுருக்கு. இதையும் அறுவடை பண்ணிக்குவோம். இலையெல்லாம் காஞ்சிட்டு வருது பாருங்கள். இதையும் அறுவடை பண்ணிக்குவோம். வாங்க, இன்னொரு தொட்டியை அது ராசவள்ளி கிழங்கு பார்த்துடலாம் வாங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கெட்டில் வச்சுருக்கேன். இதை இப்போ அறுவடை பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஏர் பொட்டேட்டோ இது இருக்குது, இது இன்னொரு நாளைக்கு பண்ணிடுவோம். பாருங்கள், காயெல்லாம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு இதை பண்ணிடுவோம், சரிங்களா? எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒரு தொட்டி எடுத்து வந்துருக்கிறேன். இதுவும் நல்லா சாஞ்சு கிடந்துச்சு, விளைஞ்சிருச்சு போல எல்லாம். பார்ப்போம். வேக்கே பிஞ்சிருச்சு.
பாருங்க எவ்வளோ மஞ்சள். சரிங்களா? சரிங்களா? ஆனால் இதில் கொஞ்சம் நீர்க்கிழங்கு இருக்குது. சரி, இதெல்லாம் கருமஞ்சள் தள்ளி வச்சுருவோம். இதில் பார்ப்போம். இது கருமஞ்சள் தான். எத்தனை பேக்கில் போட்டேன்னு தெரியலையே. ஓ, இப்போ கருமஞ்சளில் தான் நிறைய நீர்க்கிழங்கு வருது போல். இதில் கருமஞ்சள். இதெல்லாம் வெட்டணும், வெட்டிட்டு காமிக்கிறேன். சேப்பங்கிழங்கு, சேம இலை, சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணிக்கலாம். பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. பொங்கல் வந்துட்டாவே ஒவ்வொரு கிழங்கு அறுவடை பண்ணுறது தான். பாருங்க, வேறு பாருங்க. நிறைய கிழங்கு வச்சிருக்கு.
இன்னும் தழுத்துட்டே வருது பாருங்க. பாருங்க, இன்னும் தழுத்து வருது இதில். அதை அப்படியே ஊனி விடுவோம் திரும்பியும். பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. வேறு தான் நிறைய இருக்குக்குள்ள. கிழங்க போகும். அப்பா, எங்கே வரைக்கும் மண் நல்லா காஞ்சி தான் கிடக்கு. கிழங்கு தான் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இந்த கிழங்கு நிறைய வச்சுருக்கேங்க. மற்ற தொட்டியெல்லாம் ஏமாத்திருச்சு. இது போன வருஷம் வச்சு அதுலேருந்து நான் எடுத்து வச்சேன். இங்கே பாருங்க, ஐ எவ்வளோ வருஷம் இருக்குது பாருங்க. ராசவள்ளி கிழங்கு போல்.
கிழங்கு திருவிழா தான் பாருங்க. எல்லா கிழங்கும் வச்சு விட்டேங்க. எந்த தொட்டியில் எந்த கிழங்குன்னு பேர் மறந்துட்டேன். வேற ஒரு தொட்டியில் அந்த பக்கம்தான் ராசவள்ளி கிழங்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். இது பார்த்தா அது சிகப்பாக இருக்குது. இதுதான் ராசவள்ளி கிழங்கு போல். இது பாருங்க, அழகாக இருக்கா? கிழங்கு பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்கு? இன்னொரு தொட்டியில் இருக்குது, அதே வாங்க அடுத்து ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு பார்க்கலாம். அறுவடை எடுத்து வந்து வச்சுருக்கேன். மேலே ஒரு 3 கிழங்கு தாங்க வந்துருந்தது. ஒரு கிழங்கு தான் வச்சுருந்தேன். இது ஆட்டுக்கொம்பு மாதிரியே தான் குட்டி குட்டியாக வந்திருக்கும் போல் உள்ள கூட பாருங்கள்.
வேறாக இருக்குது. இதெல்லாம் கிழங்கு தான், வேறு சுற்றி கிழங்கு தாங்க. இது அந்த கிழங்கு மாதிரியெல்லாம் இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு மாதிரியெல்லாம் அப்படியே பெருசாக வர்றதில்லைங்க. சரிங்களா? இந்த ஆட்டுக்கொம்பு மாதிரியே உள்ளே கூட மண்ணுக்குள்ளே கூட ஆட்டுக்கொம்பு மாதிரியே இருக்குது பாருங்கள், நீட்ட நீட்டமாக. ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு. கழுவிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா? நாங்கள்லாம் துண்டு துண்டாக கிடக்கு. இதான் சரி, இதை கழுவிட்டு அப்புறம் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. நம்ம எல்லா கிழங்கு வகைகளையும் மஞ்சளையும் எடை போட்டுக்கலாங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தட்டை வச்சு மைனஸ் பண்ணிக்கலாங்க. முதல்ல கருமஞ்சள் எடை போட்டுக்கலாம். 850 கிராம் கருமஞ்சள் இருக்குதுங்க. 849, 850 கிராம் கருமஞ்சள் இருக்குங்க. அடுத்தது கஸ்தூரி மஞ்சள் எடை போட்டுக்கலாம்.
இது 971 கிராம் இருக்குது. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இது ஒரே தொட்டியில் எடுத்ததுங்க. இது கருமஞ்சள் ரெண்டு தொட்டியில் எடுத்தது. இன்னும் முத்தனமேனு முதல்ல குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். 971 கிராம் இது. இது கஸ்தூரி மஞ்சள். அடுத்து சேப்பங்கிழங்கு எடை போட்டுக்கலாங்க. சேப்பங்கிழங்கு 422 கிராம் இருக்குது. 422, 427. அடுத்து இந்த ஆட்டுக்கொம்பு காவல்லிக்கிழங்கு பாருங்கள். இந்த ரெண்டு தாங்க கொடியில் இருந்தது. இந்த ரெண்டு கிழங்கு தாங்க கொடியில் இருந்தது. அப்புறம் பூரா மண்ணுக்குள்ளே தான் இருந்துச்சு. ரெண்டு, இது ஒன்று குட்டி ஒன்று, மூணு. அப்புறம் பூரா மண்ணுக்குள்ளே இருந்தது பாருங்கள். இதையும் எடை போட்டுக்கலாம். இது எவ்வளோ இருக்குது? இது 556 கிராம் இருக்குங்க. ஆட்டுக்கொம்பு வெற்றிலை வள்ளிக்கிழங்கு பாருங்கள். இது வெற்றிலை வள்ளிக்கிழங்கு 1 கிலோ 11 கிராம் இருக்குது. அதுக்கப்புறம் இது மைனஸ் பண்ணிப்போம். இது வந்து அந்த ராசவள்ளிக்கிழங்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். 464 கிராம் இருக்குது ராசவள்ளிக்கிழங்கு. இது எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இது சந்தன வெற்றிலை வள்ளிக்கிழங்கு.
இது ஒரு தொட்டியில் வச்சுருந்தேன். இது 640 கிராம் இருக்குது. சந்தன வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. அதுக்கப்புறம் இது வந்து பால் வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. இது 568 கிராம் இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைய அறுவடை. ராசவள்ளிக்கிழங்கு, இது வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, இது ஆட்டுக்கொம்பு காவள்ளிக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், பால் வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, சந்தன வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இது கருமஞ்சள். பாருங்கம்மா, நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ கிழங்கு வகைகள் மஞ்சள் அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கு. இது வந்து நீர்க்கிழங்கு. இதெல்லாம் இந்த கருமஞ்சளில் இருந்த நீர்க்கிழங்குங்க. பார்த்தீங்களா? இது ஒன்றும் பண்ண முடியாது, வேஸ்ட்டு. பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.